இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய வாழ்க்கையின் குடும்பத்து நிலையை, பண வரவை, கடன் சுமையை குறைப்பதை, தொழில் லாபத்தை பெருக்குவதை, வேலையிலே சம்பள உயர்வை தருவதிலே மாற்றங்களை கொடுப்பதிலே இடப்பெயர்ச்சி தருவாரா? திருமணம் போன்ற நிகழ்வுகளில் நல்லபடியாக முடித்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளும், முதலீடுகள் லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும், மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகளும், சண்டை வம்புகள் போன்றவைகள் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டா என்ற கேள்விக்கு பதிலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வாரத்தில் ஃப்ரண்ட் ஃபஸ்ட் பேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரண்ட் ஆஃபில் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. பண வரவு அதிகரிக்கும். குடும்ப விஷயத்தில் மற்றவங்க தலையீட்டினால வரக்கூடிய பிரச்சனை தான் இருக்கும். அதனால் அதில் எச்சரிக்கையாக இருங்க. நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த குல தெய்வ பிரார்த்தனை வழிபாடு நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் காணலாம். தந்தை கூட்ட நிறைய கருத்து வேறுபாடு அதை தீரும். அவர்கிட்ட கொஞ்சம் பேசும்போது பணிந்து பேசுங்க, பொறுமையோடு பேசுங்க, அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுக்கிடுங்க. அவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஆஃபீஸில் உங்கள் திறமைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அந்த பதவி, அந்த சம்பளம் இதெல்லாம் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ணி ஃபிட் பண்ணக்கூடிய சீனரியோ இருக்குது. சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதையும் லூஸ் டாக் கொடுத்துறாதீங்க. எனக்கு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க, இன்டர்வியூ போயிட்டு வந்தேன் எதுவும் சொல்லாதீங்க. வேறு வேலைக்கு எதனா முயற்சி செய்கிறீங்கன்னா அதுக்கான சாதகமான பதிலும் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள், வியாபாரத்தை கொஞ்சம் விரிவு பண்ண போகிறேன் சார், பெருசு பண்ண போகிறேன் சார் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கான முயற்சிகளில் இந்த வாரம் தாராளமாக தொடங்கலாம். உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
உங்கள் ஆஃபீஸ் ரிலேட்டடாக பணியாளர்கள் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக ஏற்படக்கூடும். அதனாலே கொஞ்சம் அதுக்கான கண்டிஜென்ட் லைபிலிட்டி எடுத்து வச்சுக்கிடுங்க. குடும்ப நிர்வாகத்தில் பெண்கள் செலவு ஜாஸ்தியாக இருப்பதனால கொஞ்சம் சிரமப்பட்டு சமாளிக்கக்கூடிய குடும்பமாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் ரொட்டீன் ஜாப் தவிர வேறு எதுவும் ஸ்பெஷல் அலவன்சஸ்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. படிக்கக்கூடிய குழந்தைகளில் எக்ஸ்ட்ராவாக கேர்ஃபுல்னஸ் இல்லைன்னா மார்க் அடி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் போட்டு படிக்கணும், எழுதி பார்க்கணும், படித்ததை திருப்பி ரீகால் பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டிலாம் உண்டு. கவலைகளும் சண்டைகளும் வம்பு வழக்குகளும் உங்களுக்கு ப்ரிடாமினென்ட்லி வந்து போகக்கூடிய விஷயங்களாக இருப்பதனாலே கொஞ்சம் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்துவிட்டு காலை வேளையில் ஆரம்பிங்க எல்லா பொறுப்பும். முதலீடுகள் லாபத்தை தருமா அப்படின்னா கொஞ்சம் சிக்கலாக இருப்பதனாலே பெரிய முதலீடுகள் வேண்டாம். இந்த வாரத்தில் ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பீஷ்ம ஏகாதசியின் ஒன்றாம் தேதி இன்றைக்கே வந்துடுது. அன்றைய நாளில் விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நல்ல பலன்கள் தொடர்ந்து என்றும் நிலைத்திருக்க வைக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. ஏ ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ரேவதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் என்கிற மீனராசியிலிருந்து மிதுன ராசி வரை பயணக்கூடிய சந்திரனினாலே உங்கள் வாழ்க்கையிலே உயர்வு உண்டா? திருமண தடைகள் நீங்குமா? மருத்துவ செலவுகள் குறையுமா என்ற மேஜர் கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பாராத பணவரவுக்கு, பொருள் சேர்க்கைக்கு, அதிர்ஷ்டத்திற்கு இந்த வாரம் உண்டு. பணம் உண்டு. சிலருக்கு வெளியூர் பயணம், அதனால் லாபம். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவங்களுடைய திருமணத்திற்கான முயற்சிகள் சாதகம். வாழ்க்கை துணை வழியிலே உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியக்கூடிய காலகட்டங்களிலே இந்த வாரம் இருக்கிறது. பிள்ளைகளாலே உறவுகிட்ட நல்ல மதிப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. எடுத்த காரியம் அனுகூலமாக முடிவதனாலே சந்தோஷத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகிறீர்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் குறைபாடுகள் உண்டாகும், கொஞ்சம் கவனம் தேவை.
ஆஃபீஸில் உங்கள் வேலையில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. பெருசாக எதுவும் சலுகைகள்லாம் எதிர்பார்க்காதீங்க. சிலவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் கேட்பீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறது. கோவர்க்கர்ஸ் கிட்ட கொஞ்சம் சுமூகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா புதுசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளம் இருக்கும், அப்படியே இருக்கும், பிரணீலாக இருக்க வேண்டியது அது இருந்துகிட்டு இருக்கும். புதுசாக எதுவும் வராமல் இருந்தால் நல்லது. கடையை விரிவுபடுத்துகிறேன், மாற்றுறேன், புதுசாக சொந்த இடத்துக்கு போகிறேன், வாடகையிலேருந்து மாறிட்டேன், இப்படின்லாம் நிறைய மூமெண்ட் கொடுக்கும் இல்லையா? இது எல்லாத்துக்கும் இந்த வாரம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கு தேவையான கடன் உதவியெல்லாம் கூட கிடைக்கும். உங்கள் பார்ட்னர்ஸ் கிட்டேருந்து எதிர்பாராத காரியங்களிலெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் ஃபண்டை கொண்டு வந்து கொடுப்பார், சப்போர்ட் பண்ணுவார். அதனால் அதெல்லாம் நல்ல பெனிஃபிட்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள பக்குவமாக நடந்து கொண்டீங்கன்னா சண்டை வழக்கு இல்லாமல் இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி, நான் நினச்ச மாதிரி நடக்கலை அப்படின்னு ஒரு சின்ன புலம்பல் உண்டு அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த வாரத்தில் முதலீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் ரிலேட்டடாக இருந்தால் கொஞ்சம் தைரியமாக பண்ணலாம். கல்வி நிலைகளிலே கொஞ்சம் கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, அவங்க அடித்து நல்லா படிச்சிடணும்னா அதெல்லாம் தைரியமாக பண்ணுங்கள். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வழக்குகள் சாதகமான தீர்ப்பை தாங்கி வரும்போது சில திருப்பங்களையும் எதிர்பார்க்கலாம். வேலையிலே இடமாற்றங்களும் புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பெரிய லாபம் இல்லைனாலும் லாபம் அப்படிங்கிற ஒரு சீனரியோவை அழகாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகக்கூடியது இந்த வாரத்திலே. மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், வாரத்தின் முதல் நாளிலேயே நமக்கு பீஷ்ம ஏகாதசி என்று நமக்கு ஏகாதசி விரதம் இருப்பதனாலே ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய உங்களுக்கு எண்ணிய எண்ணிய வாங்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை விஷ்ணுவின் கருணைகளால் பெறலாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.